நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ட்ரம்ப் வெளியிட்ட ஒத்த அறிவிப்பு, குஷியில் இந்தியர்கள். இரண்டாவது செய்தியாக, ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை கிடையாது, ரஷ்யா அதிரடி அறிவிப்பு, கலங்கி போன வெள்ளை மாளிகை. மூன்றாவதாக, பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் கனடா வந்தால் கைது செய்யப்படுவார், கனடா பிரதமர் மார்க் கர்னி அதிரடி அறிவிப்பு. நான்காவதாக, சீனாவை மிரட்டியிருக்கும் ட்ரம்ப் நூத்தி ஐம்பத்தி ஐந்து சதவீத வரி போடுவேன் என்று மிரட்டியிருக்கின்றார். எதற்காக நூத்தி ஐம்பத்தி ஐந்து சதவீத வரி என்ற ஆயுதத்தை ட்ரம்ப் எடுத்திருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்க போறேங்க. முதல்ல இந்தியர்கள் குஷி அடைகின்ற அளவுக்கு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அப்படி என்ன அறிவிப்பு வெளியிட்டார் அப்படின்னு கேட்பீங்க. H one B visa தொடர்பாக அமெரிக்கா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு தான் இந்தியர்கள் மனசுல கொஞ்சம் நம்பிக்கையை விதைத்திருக்கிறது. ஏன்னா H one B விசாவுக்கு நீங்க விண்ணப்பித்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கட்டினாதான் H one B visa கிடைக்கும் அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. பிறகு அந்த விசா நடைமுறையில வந்து பாத்தீங்கன்னா மாற்றம் செய்தார்கள். ஆனா அந்த மாற்றம் என்ன என்று தெரியாம இருந்தது. இப்போது விலாவரியாக அமெரிக்கா வெளியிட்டிருக்கிறது. இதுல என்னப்பா இந்தியர்கள் குஷி அடைய வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த H one B விசாவில் ஏழரை லட்சம் இந்தியர்கள் வேலை பார்க்குறாங்க. அவங்க குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் ஆறரை லட்சம் பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதிமூணரை லட்சம் பேர் வந்து அமெரிக்காவில் H one B விசாவில் தான் இருக்கிறாங்க. மொத்த H one B விசாவில் எழுபத்தோரு சதவீதம் இந்துக்கள், தவறு இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க. அதனால இந்த அறிவிப்பானது இந்தியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் இருக்கிறது. யாருக்கெல்லாம் அந்த எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் தளர்வு தரப்பட்டிருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ H one B visa வந்து நீங்க வச்சிருக்கீங்க, ஆனா இந்தியாவில் இருக்கிறீங்க, மீண்டும் அமெரிக்கா போக போறீங்க அப்படின்னா நீங்க அந்த H one B விசாவை வச்சுக்கிட்டே போகலாம். உங்களுக்கு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கிடையாது. நீங்க H one B விசாவை வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் வச்சிருக்கீங்க, அங்கிருந்து வெளிநாட்டுக்கு போக போறீங்க, போயிட்டு திரும்பி வந்தீங்கன்னா எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கொடுத்தா தான் H one B visa கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. H one B visa வச்சிருந்தீங்கன்னா நீங்க எங்க வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் வரலாம். பிறகு அமெரிக்கா வருகின்ற போது நீங்க H one B விசாவுக்கு எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கட்ட வேண்டியது கிடையாது. ரெண்டாவது, எல் ஒன் விசா வச்சிருக்கீங்க வச்சுங்களேன், அதாவது மாணவர்கள் போய் அங்க படிக்கிறாங்க, படிப்பை நிறைவு செய்து விடுகின்றார்கள். பிறகு வேலைக்கு போகணும், H one B visa இருந்தால் தான் ஒரு மூணு வருஷம் அமெரிக்காவில் தங்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டால் நீங்க H one B விசாவுக்கு மாறுறீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கிடையாது. பழைய நடைமுறையிலே நீங்க வந்து பணம் கட்டி விசாவை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கொள்ளலாம். அதே மாதிரி பி ஒன் விசா, நீங்க அங்க வேலைக்காகவே போயிருக்கீங்கன்னு வச்சுங்களேன். ஆனா பி ஒன் விசா பொறுத்த வரைக்கும் சரி கிடையாது. அந்த பி ஒன் விசா எப்படின்னு கேட்டீங்கன்னா, படிச்சு முடிச்சிருக்கீங்க, அங்கேயே ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறீங்க, ஆனா அந்த பி ஒன் விசா ஆனது முடிஞ்சு போய்க்குது. ஹெச் ஒன் விசா மாற்ற போறீங்க அப்படின்னா பி ஒன்லேருந்து ஹெச் ஒன் பி விசாவுக்கு மாற்றிக்கலாம். ஆனால் எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் தர வேண்டியது கிடையாது. அது மட்டும் கிடையாது, நான் வந்து அமெரிக்காவில் போனேன் என் பிள்ளைய பார்க்கறதுக்காக, ஆனால் கால நேரம் அதிகமாகிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா, அங்கே விசா நீட்டிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் ஹெச் ஒன் பி விசாவில் தான் நீங்கள் கால நீட்டிப்பு செய்ய போகிறீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஹெச் ஒன் பி விசா என்றாலே மூன்று வருஷம். முதல் மூன்று வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே தங்கலாம். மேலும் ஒரு மூன்று வருஷம் தங்கினோம்னா ஹெச் ஒன் பி விசா வந்து பார்த்தீங்கன்னா நீட்டிக்கணும். அதுக்கு எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய்லாம் தர வேண்டியது கிடையாது. நீங்கள் பழைய நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் பி விசா வந்து புதுப்பித்துக் கொள்ளலாம். அது மட்டும் கிடையாது, ஏப்பா அமெரிக்காவுக்கு இவர் தேவை, இவர் இல்லைன்னு வச்சுங்களேன் அவ்வளோதான் சோலி முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நிறுவனம் கருதுகிறதோ அதற்கான ஆவணங்களை கொடுத்தீங்கன்னா நீங்க எந்த நாட்டில் வேணாலும் இருந்து ஆள் எடுக்கின்ற போது அமெரிக்காவுக்கு அறிவுசார் சொத்தா வந்து சேர்றவங்களுக்கு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்லாம் கிடையாது. ஹெச் ஒன் பி விசா வந்து பார்த்தீங்கன்னா பழைய நடைமுறையிலே வந்து அவங்கள அமெரிக்காவுக்கு கூப்பிட்டுக்கலாங்க. பாதுகாப்புத்துறை, அறிவு சார்ந்த துறை, இது போன்ற முக்கிய நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு அமர்த்துகின்ற போது அதற்கான ஆதாரம் கொடுத்தா எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கிடையாது. அது மட்டும் இல்லை, ஒருத்தர் வேலையில் இருக்கிறாரு, பணி முடிஞ்சு போகுது, அவர் சொந்த ஊருக்கு திரும்புறாரு, ஆனால் அதற்கு பதிலாக வேற ஒருத்தர் மாற்றா வராருன்னு வச்சுங்களேன், இவர் தான் அந்த வேலைக்கு பொருத்தமானவர் என்று ஆதாரம் கொடுத்தீங்கன்னா அந்த வேலைக்கு அங்கே அமர்த்தப்படுகின்றவர்களுக்கு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கிடையாது. மொத்தத்தில் நீங்க ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஹெச் ஒன் பி விசா வந்து பார்த்தீங்கன்னா பெற வேண்டும் என்றால் எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கிடையாது. ஆனால் நியாயமான காரணத்தை அமெரிக்காவினுடைய அரசாங்கத்துக்கு கொடுக்கணும். அந்த அறிவிப்பானது இந்தியர்களுக்கு ஒரு குஷி மனநிலையை உருவாக்கி இருக்குது. அது மட்டும் இல்லாம செப்டம்பர் இருபத்தி ஒன்னு நள்ளிரவு பன்னெண்டு ஒன்னு வரைக்கும் நீங்க அமெரிக்காவுக்கான விசாவை அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், குறிப்பா ஹெச் ஒன் விசாவுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கிடையாது. ஆனா செப்டம்பர் இருபத்தி ஒன்னு நள்ளிரவு பன்னிரெண்டு ஜீரோ ஒன்னுக்கு நீங்க ஹெச் ஒன் பி விசாவை அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் அப்ளை ஆகும். மொத்தத்துல எந்த ஒரு காரணமும் நியாயமான காரணமும் சொல்ல முடியாம நான் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்க போறேன் அப்படின்னு ஹெச் ஒன் பி விசாவுக்கு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கட்டித்தான் ஆக வேண்டும். இந்த எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாயை உன்னை வேலைக்கு எடுக்குது அந்த கம்பெனி கட்டினாலும் பரவாயில்ல, இல்ல நானே கட்டி வேலைக்கு போறேன் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, செப்டம்பர் இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு யாரெல்லாம் ஹெச் ஒன் பி விசா கேட்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய். கிட்டத்தட்ட எழுபத்தோரு சதவீதம் இந்த அறிவிப்பு மூலமாக இந்தியர்கள் பலன் பெறுகின்றார்கள். அதனால குஷியா இருக்கிறாங்க. வா, ஏன்னா அமெரிக்கா போறதே வந்து இந்தியர்களுக்கு பெரும் கனவா இருக்கிறது. அந்த கனவு H one B visa மூலமாகத்தான் பல பேருக்கு நிறைவேறுகிறது. அங்க போய் வேலை செய்வதனாலும் மீண்டும் அந்த கம்பெனியில வேலை செஞ்ச அந்த ஆளை வந்து பாத்தீங்கன்னா தான் இழந்து விடக்கூடாது என்பதனால அந்த கம்பெனியானது மீண்டும் மீண்டும் அவர் அங்கேயே பணி அமர்த்துவதனாலும் பிறகு நிரந்தர குடியுரிமைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியர்கள் அப்ளை பண்றாங்க. இதற்கெல்லாம் ஒரே ஒரு வழியாக இருப்பது H one B visa தான். அதனால H one B விசாவில் இந்த அளவுக்கு தளர்வு வந்தது இந்தியர்களை குஷிப்படுத்தி இருக்கிறது. அப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். H one B visa நீங்க அப்ளை பண்றீங்கன்னு வச்சுங்களேன், அப்படி அப்ளை பண்ணுகின்ற போது நான் அங்க போய் நிரந்தரமாக குடியுரிமை கேட்க மாட்டேன் அப்படின்னு நீங்க எழுதி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கிடையாது. மொத்தத்துல அங்க போய் வேலை செய்யலாம், சம்பாதிக்கலாம். நாற்பத்தி எட்டு சதவீத பணத்தை வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் செலவழிக்கலாம். மீதி இருக்கின்ற பணத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு அனுப்பலாம். இப்படி உழைச்சி அமெரிக்கா முன்னேற்றத்தா இருந்தா நீங்க போலாம், அதுக்கு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கிடையாது அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. எல்லாவற்றிலும் ஒரு சுயநலம் இருக்கும். அந்த சுயநலத்துல இந்தியாவுக்கு கொஞ்சம் வழி பிறந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். அதனால தான் குஷியா இருக்கிறாங்க. ரெண்டாவது, ட்ரம்ப்புடன் பேச்சுவார்த்தை கிடையாது, ரஷ்யா அதிரடி அறிவிப்பு. ஏன்னா ட்ரம்ப்புக்கும் புட்டினுக்கும் இடையில தொலைபேசி உரையாடல் நிகழ்ந்தது. அந்த உரையாடல் வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை அளிக்கும் விதமாக இருந்தாலும் ஜெலன்ஸ்கியுடன் பேசின ட்ரம்ப்பினுடைய பேச்சுவார்த்தையானது ஒருபோதும் புட்டினுக்கு நம்பிக்கை தரவே இல்லையா. நம்ம ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எல்லையை வெட்டு, போற நிறுத்து, வெளியேறு அப்படின்னு வந்து ட்ரம்ப் சொல்லிட்டாராம். அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, உக்ரைன் பகுதிகளை எவ்வளவு பிடிச்சிருக்கிறியோ அந்த பகுதியை ரஷ்யா எடுத்துக்கிட்டு மீதி இருக்கின்ற உக்ரைனை விட்டுட்டு நீ போ அப்படின்னு வந்து ட்ரம்ப் சொல்றாராம். ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் ஆஹா எங்க பகுதியை ஒருபோதும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாராம். இப்போ புட்டினை பொறுத்த வரைக்கும் யார் சொல்வதை ஏற்பது அப்படின்னு வந்து புட்டின் நினைக்கிறார். ரெண்டாவது, நம்ம ஜெலன்ஸ்கியை மட்டுமே கண்டிக்கின்ற ட்ரம்ப் ஐரோப்பிய நாடுகளை வந்து பாத்தீங்கன்னா கண்டிக்க மாட்டாராம். ஏன்னா ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ஆதரவு தரலன்னா ஐரோப்பிய நாடுகளிடத்துல போய் கைகோர்த்து கொள்கின்றாராம். மீண்டும் ரஷ்யா மீது தாக்குதல் தொடுக்கிறாங்களாம். எப்போதும் மிகப்பெரிய போருக்கு வழிவகுப்பது ஐரோப்பிய நாடுகள் தானாம். சோ ஆயுதங்களையும் பணங்களையும் கொண்டு வருகின்ற வழியா இருக்கக்கூடிய இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தை ட்ரம்ப் கண்டிச்சு அந்த கதவை மூணுனாதான் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை அப்படின்னு புட்டின் சொல்றார். மூன்றாவதாக, உக்ரைனுடைய பாதுகாப்பு ரஷ்யா கையில் தான் இருக்கணும். நீங்க உக்ரைனுடைய பகுதிகளை பிடிச்சிருக்கீங்க இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு போயிடுங்க ரஷ்யா, அமைதி ஒப்பந்தம் எட்டட்டும், அதுக்கப்புறம் போர் நின்று போட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன். உக்ரைனுடைய பாதுகாப்பு விஷயங்கள் முழுவதும் வந்து ரஷ்யா கிட்ட கொடுக்கணும். அப்பதான் நிலையான நீண்ட நாள் அமைதி ஏற்படும். பிடிச்ச பகுதியில எடுத்துக்கிட்டு மீதிய பகுதியை உக்ரைனுக்கு கொடுத்துட்டோம்னா அப்புறம் அந்த உக்ரைனை காப்பாத்துறதுக்காக ஐரோப்பிய ஒன்றியம் வரும், நேட்டோ நாடுகள் வருவாங்க, அமெரிக்கா வரும். அதெல்லாம் தேவையே இல்லை, எப்போது வேண்டுமானாலும் பிரச்சனை வரும். அதனால உக்ரைனுடைய பாதுகாப்பு விஷயங்களை ரஷ்யா கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு வந்து ரஷ்யா சொல்லுது. அது மட்டும் இல்ல, உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவில் ஏகப்பட்ட சேதாரத்தை செஞ்சு விட்டுடுச்சு. அதுக்கெல்லாம் காரணம் வந்து அமெரிக்கா தான். இந்த சேதாரத்தை ஈடு செய்கின்ற அளவுக்கு அமெரிக்கா என்ன உத்தரவாதத்தை தரப்போகுது? அதனால இந்த போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் வரமாட்டோம். ட்ரம்ப்பு புட்டினுடன் பேசின பேச்சுவார்த்தை நம்பிக்கையா இருந்தாலும் ஜெலன்ஸ்கி செய்கின்ற செயலும் ஐரோப்பிய ஒன்றியம் செய்கின்ற செயலும் ரஷ்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கையற்ற தனமா இருக்குது. அதனால எங்களுக்கு பேச்சுவார்த்தை இல்லை என்று ரஷ்யா அதிரடி காட்டி இருக்கிறது. இதுக்கு அமெரிக்கா என்ன செவிசாய்க்க போகுதுன்னு தெரியல. மூன்றாவதாக பெஞ்சமின் நேத்தன்யாகு அவர்கள் கனடா வந்தாருன்னா கைது செய்யப்படுவார் என்று சொல்லிட்டு மார்க் கர்னி வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாரு. இது பெஞ்சமின் நேத்தன்யாவுக்கு பெரிய தலைவலியை தந்திருக்குது. ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், பெஞ்சமின் நேத்தன்யாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாளா காசா பகுதியில் தாக்குதல் தொடுத்தாரு. அமெரிக்கா ஹமாஸை எச்சரித்த பிறகு ஹமாஸை பொறுத்த வரைக்கும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. இப்போதைக்கு காசாவில் அமைதியாக தான் இருக்குது. இஸ்ரேலும் தாக்குதல் தொடுக்கல, காசாவும் தாக்குதல் தொடுக்கல. இப்படி அமைதி ஒப்பந்தம் எட்டப்பட்ட பிறகு பெஞ்சமின் நேத்தன்யாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளுக்கு போகலாம் என்று நினைக்கிறாரு. ஆனா பிரான்ஸ், துருக்கி, பெல்ஜியம் இது போன்ற நாடுகள் வந்து சர்வதேச நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நாங்கள் நடைமுறைப்படுத்துறோம் அப்படின்னு உத்தரவாதம் அளித்திருப்பதனால அந்த பகுதிகளுக்கெல்லாம் பெஞ்சமின் நேத்தன்யாகு போனார்னா பெஞ்சமின் நேத்தன்யாகு கைது செய்யப்படுவார். ஏன்னா சர்வதேச நீதிமன்றமானது பெஞ்சமின் நேத்தன்யாகு குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்குது. அதனால அங்க போனா கைது செய்யப்படுவார்கள் அந்த பயம் இருக்குது. கனடா பொறுத்த வரைக்கும் சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவை அமல்படுத்த மாட்டோம்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அந்த நாட்டுல இஸ்லாமியர்களுடைய ஆதிக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருது. அவங்க தருகின்ற அழுத்தத்தின் காரணமாக போர் குற்றவாளி என்று சர்வதேச நீதிமன்றத்தின் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெஞ்சமின் நேத்தன்யாகு கனடா வந்தாலும் சரி நாங்கள் கைது செய்வோம் என்று மார்க் கர்னி வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாரு. அதனால இனி கனடாவுக்கு கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை தான் பெஞ்சமின் நேத்தன்யாக்கு இருக்கிறது. ஏன்னா புலம்பெயர்ந்தவர்கள் கனடாவில் அதிகம். அவங்களுடைய வாக்குகளை வாங்கினோம்னா அங்க இருக்கின்ற அரசாங்கமானது அவங்க சொல்ற கருத்துக்களை செவிசாய்க்க வேண்டும். அப்படிதான் சூழ்நிலை கைதியாக இருக்கிறது கனடா. அதனால தான் பெஞ்சமின் நேத்தன்யாகுவை நாங்கள் கைது பண்றோம், கவலைப்படாதீங்க, எங்களுக்கே ஓட்டு போடுங்க அப்படின்னு அந்த நாட்டு பிரதமர் அதிரடியாக அறிவிச்சிருக்கிறாரு. இதற்கு இடையில சீனாவுக்கு நூத்தி ஐம்பத்தி ஐந்து சதவீத வரியை போடுவோம். அதாவது சீனா பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துல நியாயமற்ற முறையில நடந்து கொள்வதே கிடையாது. அமெரிக்காவை உலக நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. இனிமே அமெரிக்காவை தங்களுக்கு சாதகமாக எந்த நாடும் பயன்படுத்த முடியாது. பதில் வரி போட்டாச்சு. அதனால இனி நியாயமான முறையில சீனா வர்த்தகம் செய்யும் என்று நாம நம்புறோம். மொத்தத்துல சீனர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லியிருக்கின்றார். என்ன அப்படி திடீர்னு புசுக்குன்னு சொல்லிட்டியே அப்படின்னு கேட்கும்போது, பின் என்னங்க, நாங்க ஐம்பத்தஞ்சு சதவீத வரி போட்டிருக்கோம். ஆனா சீனர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஐம்பத்தஞ்சு சதவீத வரியை கூட ஒரு பொருட்படுத்தாம அமெரிக்காவுக்கு பொருளை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. ஐம்பத்தஞ்சு சதவீத வரியே வந்து பாத்தீங்கன்னா சீனர்கள் மீது நாங்க விதித்திருக்கின்ற அநியாய வரி தான். ஆனா அதையே பொறுத்துக்கிட்டு அமெரிக்காவுக்கு பொருளை அனுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு ட்ரம்ப் சொல்றார். இதன் மூலமாக இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத வரி தான் போட்டிருக்கோம். ஆனா அவனுங்க அமெரிக்காவுக்கு பொருளை ஏற்றுமதி பண்ணல. ஆனா பார், ஐம்பத்தஞ்சு சதவீத வரி போட்டிருக்கோம், ஆனாலும் சீனா அமெரிக்காவுக்கு பொருளை ஏற்றுமதி பண்ணது பத்தியா, உண்மையாவே சீனர்கள் ரொம்ப நல்லவங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. சீன பொருளாதாரத்துக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. சீன பொருளாதாரம் ஏற்றுமதி பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா தற்சார்பு பொருளாதாரம். இந்தியா பெரிய மார்க்கெட்டு, இங்கேயே பொருளை வித்து போடலாம். ஆனா அமெரிக்காவை குறிவைத்து உற்பத்தி செய்திருக்கக்கூடிய சீனா அந்த பொருளை எவ்வளவு வரி போட்டாலும் ஏற்றுமதி பண்ணித்தான் ஆகணும். அதனாலதான் ஐம்பத்தஞ்சு சதவீத வரி போட்டாலும் சரி அமெரிக்காவுக்கு சீனா பொருட்களை ஏற்றுமதி பண்ணியிருக்கிறது. அதனால்தான் ட்ரம்ப் வந்து பாராட்டுறாரு. அது மட்டும் கிடையாது, நியாயமான வர்த்தக ஒப்பந்தத்தை சீனா பொறுத்த வரைக்கும் நவம்பர் ஒன்னாம் தேதிக்குள்ள இறுதி செய்யணும். நவம்பர் ஒன்னாம் தேதிக்குள்ள நானும் ஜி ஜின்பிங்கும் வந்து பாத்தீங்கன்னா வர்த்தக ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டணும். அப்படி கையெழுத்து போடலன்னு வச்சுங்களேன், நூத்தி ஐம்பத்தி அஞ்சு சதவீத வரியை போடுவோம். ரேர் எர்த் எலிமெண்ட்டு மற்றும் சோயா பீன்ஸு மற்றும் மக்காசோளம் இதை வச்சு எங்களை மிரட்ட பார்க்குது சீனா. நாங்கள் அடிபணியவே மாட்டோம். நியாயமற்ற ஒரு வர்த்தகத்தை எப்போதும் அமெரிக்கா இனி அனுமதிக்கவே அனுமதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சீனாவும் அமெரிக்காவும் ஒரு ஒப்பந்தத்தை போட போறோம். அந்த வர்த்தக ஒப்பந்தமானது அற்புதமானதாக இருக்கும், உலகுக்கு அருமையானதாக அது இருக்கும். அப்படி அமெரிக்காவும் சீனாவும் போடுகின்ற வர்த்தக ஒப்பந்தமானது மற்ற நாடுகள் வந்து அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் போடுவதற்கான முன்மாதிரியாக இருக்கும். ரெண்டாவது, சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்லுறவு நீடிக்கிறது, ஜி ஜின்பிங்குக்கும் எனக்கு நல்லுறவு நீடிக்கிறது. அதனால நிச்சயமாக சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு நல்ல வர்த்தக ஒப்பந்தமானது இறுதியாகும். இது உலகமே வியக்கின்ற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாருங்க. ஆனா சீனாவை பொறுத்த வரைக்கும் வரி போட்டது தொடர்பாகவோ இல்லை ஏற்கனவே வரி போட போறேன் பரிச்சை அது தொடர்பாகவோ எதையும் காதுல போட்டுக்கிற மாதிரி தெரியல. இனி வருங்காலத்துல தென்கொரியாவில் நான் சீன பிரதமரை தவறு சீன அதிபரை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க போறேன், அப்போது நல்ல மாற்றங்கள் நிகழும் உலகில அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் தென்கொரியாவில் வந்து ட்ரம்ப் வந்து ஜி ஜின்பிங் அவர்கள் சந்திக்க போறாரா இல்லை என்ற விவரத்தை இன்னும் சீனா வந்து அறிவிக்கவில்லைங்க. அது மட்டும் இல்ல, அமெரிக்காவுடைய தொடர்ச்சியான அறிவிப்பானது சீனாவை கோபப்படுத்தியிருக்க பொழுது, ஆனா வெளிக்காட்டி கொள்ளல. அதாவது உலக வர்த்தக மையத்தினுடைய நிரந்தர தூதுவராக இருந்தவர் சீனா தரப்புல லீ செங்கியாங்கி, அவரை பதவி விட்டு தூக்கிட்டாங்க. எப்போது ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா சீனா மீது நூத்தி ஐம்பத்தஞ்சு சதவீத வரி போடுவேன்னு சொன்னாங்களோ அப்பொழுதே வந்து உலக வர்த்தக மையத்துக்கான நிரந்தர தூதரை தூக்கிட்டு அதற்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜி செய்யாங் ஜி அப்படின்ற ஒரு புதிய ஆளை வந்து பார்த்தீங்கன்னா சீனா நியமிச்சிருக்கிறது. இதன் மூலமாக ஏயா அமெரிக்கா ஒத்து ஊதிட்டு இருந்தியா, அவன் என்ன வேணாலும் பேசிட்டு இருப்பான், அவன் மீது உலக வர்த்தக மையத்தின் மீது புகார் அளிக்கணுமா இல்லையா? இப்போ இந்தியா மீது வந்து பார்த்தீங்கன்னா சீனா புகார் அளிச்சது வர்த்தக மையத்தில் என்ன தெரியுமா, இந்த ரேர் எர்த் எலிமெண்ட் விஷயத்திலும் சரி, அதே மாதிரி பேட்டரி தொழில்நுட்பத்திலும் சரி, அதே மாதிரி வாகன உற்பத்தியிலும் சரி, கணினி உற்பத்தியிலும் சரி, இந்தியா அவங்க நிறுவனங்களுக்கு வந்து நியாயமற்ற முறையில் மானியம் வழங்குறாங்க. இந்த நியாயமற்ற முறையில் மானியம் வழங்குவதனால சீனாவுடைய தொழிற்சாலைகளும் சரி ஏற்றுமதியும் சரி பெருசாக பாதிப்படைகிறது அப்படின்னு இந்தியாவுக்கு எதிராக வர்த்தக மையத்தில், உலக வர்த்தக மையத்தில் புகார் தெரிவித்த சீனா. ஆனால் அமெரிக்கா இந்த அளவுக்கு அறிவிப்பை வெளியிட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக சீனாவுடைய தூதர் வந்து பார்த்தீங்கன்னா புகார் தெரிவிக்கலையே என்ற அதிருப்தியோ என்னவோ தெரியல, அங்கிருந்த தூதரக அதிகாரிக அதிரடியாக நீக்கிட்டு புதியவரை நியமிச்சிருக்காங்க. இப்படி புதிய தூதர் நியமித்திருப்பதனால அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையில இனி வர்த்தக போரானது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக்ஸ் ஒன்று போட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.